ப்ராப்பர்ட்டியை மாத்திரம் வைத்து பாதுகாக்கிற வரைக்கும் எந்த கிரியை நடக்கல. எப்ப பப்ளிக்காக அந்த பிள்ளையை தூக்கி நைல் நதியில போடுவதற்கு ஒரு தைரியம் வந்ததோ, அந்த தைரியம் தான் அந்த மோசேயை ஒரு ரட்சகனாக தேசத்தில் மாற்றினது. இன்றைக்கு அநேக அபிஷேகங்கள், அநேக திறமைகள், அநேக தேவனுடைய திட்டங்கள் எல்லாம் எல்லாம் எனக்கு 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 என்று தங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு காலத்துல ஆண்டவர் இன்றைக்கு நம்மளை அழைக்கிறார். எதற்கு? நம்முடைய ஒவ்வொரு நிமிஷ நேரத்தின் எண்ணங்களும், ஆண்டவரே என்னை இந்த உலகத்தில் வைத்திருப்பதனுடைய நோக்கம் எனக்காக அல்ல ஆண்டவரே, உம்முடைய ராஜ்ய மகிமைக்காக நான் பயன்படணும். எனக்குள்ளது எனக்கு இருப்பது அத்தனை தேவனுக்காக. இந்த 12 கோத்திரத்தில் உள்ள ஒவ்வொரு நபர்களையும் தேவன் செலக்ட் பண்றாரு. கிட்டத்தட்ட 15 லட்சம் 20 லட்சம் மக்கள் மத்தியில எத்தனை பேர் செலக்ட் ஆகிறாங்க? 12 பேர். யோசிச்சு பாருங்களேன். அப்ப அந்த முழு ட்ரைப், அந்த முழு அந்த கோத்திரத்திலிருந்து ஒருத்தர் கீ பர்சனா செலக்டட் ஆனா அந்த முழு கோத்திரத்தார்களையும் எவ்வளவு பெரிய ஆரவார சந்தோஷம் மகிழ்ச்சி இருந்திருக்கு பாருங்க. இந்த ஒரு லீடரை ரெப்ரசன்ட் பண்ற இடத்துல. ஆமென். இன்றைக்கு தேவாதி தேவன் உங்களை என்னையும் அழைக்கிற அழைப்பு ஒரு மேன்மையான அழைப்பு. இதுவரைக்கும் ஒருவேளை உங்களுடைய தாளந்து வெளியே தெரியாமல் இருந்திருக்கலாம், இதுவரைக்கும் உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாம், இதுவரைக்கும் உங்களுக்குள்ளா இருக்கிறாங்க தெய்வீக திட்டம் வெளி கொண்டு வராமல் இருந்திருக்கலாம். ஆனா இந்த 3 நாள்ல காலை வேளை தொடங்கினதான இந்த உயிர்ப்பிச்சின் ஐக்கிய கூடுகையினுடைய இந்த மூன்றாவது நாள் முடிஞ்சீங்க. நீங்க போகும்பொழுது நீங்க ஒவ்வொருவரும் சொல்லணும், எனக்குள்ள தேவன் ஒரு விசேஷ ஆவியை எனக்குள்ள வைத்திருக்கிறார், இனி அது புதைக்கப்படாது. ஹல்லேலூயா. அப்ப அந்த அழைப்பு என்பது உன்னதமானது, அல்லது நீங்க செய்கிற ஊழியம் உன்னதமான ஊழியம். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். ஏதோ வேலை இல்லை, என்ன படிக்கல, ஏதோ எனக்கு வேலை எதுவும் செய்யறதுக்கு தாளம் இல்லை, அதனால என்ன செஞ்சாங்க, கோயில் மாடு போல நேர்ந்து விட்டுட்டாங்க அப்படின்னு இல்லை. நம்மளுக்கெல்லாம் தேவன் பெரிய தாளந்துகளை உங்க ஒவ்வொருவருக்கும் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இந்த ஊழியம் என்பது கனமானது. சொல்லுங்க, இந்த ஊழியம் கனமானது. ஆமென். நீங்க யார் யாரெல்லாம் தேவனுக்கு ஊழியம் செய்றீங்களோ நீங்க நினைக்கணும், நான் செய்கிற ஊழியம் ஒரு சாதாரணமான வேலை இல்லை, சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு செய்கிற ஒரு மகத்தான பணி. இந்த பணி இது போல மேன்மையான ஒரு பணி இந்த உலகத்துல இல்லை. அமெரிக்க தேசத்தில் நான் பிரயாணம் பண்ணும் பொழுது நார்த் கரோலினா என்கிறதான ஒரு சிட்டிக்கு நான், அந்த ஸ்டேட்டுக்கு நான் கடந்து போனேன். அங்க அருமையான உலக பிரசித்தி பெற்றதான ஊழியர் டாக்டர் பில்லி கிரஹாம் அவருடைய ஒரு மியூசியம் அங்கு இருந்தது. அதை பார்க்கறதுக்கு என்னுடைய ஃப்ரெண்டு கூட்டு போனாங்க. அப்ப நான் போய் பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான காட்சி. அங்கெல்லாம் ஒரு கைடு எங்களை அப்படியே கூட்டு போய் ஒவ்வொரு போட்டோஸாக அவங்க எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அவர் செய்த ஊழியர் நடந்ததான காரியங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப ஒரு வியப்பா இருந்தது. ஒரு சாதாரண ஒரு மனிதனை உலகத்தில் இந்த அளவுக்கு பிரசித்தி பெறுகிற அளவிற்கு தேவன் அவருக்கு என்ன செய்திருக்கிறாரு, உயர்த்தி இருக்கிறாரு. அப்படியே கொண்டு வந்து ஒரு ஏசி ஹால் அப்படியே நம்ம வரோம். அங்க வந்து பார்த்தா பெரிய பெரிய உலக தலைவர்கள் இருக்கிறார்கள். அதுல அமெரிக்காவினுடைய 5 பிரசிடென்ட்ஸ் பில்லி கிரஹாம், டாக்டர் பில்லி கிரஹாம் இருக்கிறதான அதே நாட்களிலேயே அந்த அமெரிக்காவை ஆண்டதான 5 பிரசிடென்ட்களுக்கு இவரும் துல்லிய வாய்ப்பு இருக்கிறார். அப்ப இவங்கெல்லாம் சொல்றாங்க, பில்லி கிரஹாமுக்கு ஒரு தடவை அவங்க ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. நாங்கெல்லாம் போட்டி போடுறோம், எங்களுக்கு ஓட்டு கிடைக்கிறதுக்கு பல முயற்சி செய்து என்ன செய்யறோம், நாங்க ஓட்டு வாங்குறோம். ஆனா அமெரிக்காவுல எந்த விதமான பப்ளிசிட்டியுமே செய்யாம நீங்க நின்றா முழு அமெரிக்க மக்களும் யாரை தான் தேர்வு பண்ணுவாங்க, உங்களை தான் தேர்வு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, இவங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க, பிரசிடண்டா நீங்க நிற்பதற்கு. அருமையான டாக்டர் பில்லி கிரஹாம் அவர்கள் அவங்களை பார்த்து சொன்னாங்களா, நான் இப்ப செய்கிற வேலை உன்னதமான வேலை, நான் இப்ப செய்கிற வேலை உன்னதமான வேலை, இதுல இருந்து என்ன தரம் தாழ்த்த நான் விரும்பவில்லை. கவனிக்கிறீங்களா? அவங்க நினைச்சது அமெரிக்காவுடைய பிரசிடண்டா இருந்தா அதுதான் உலகத்திலே மேன்மையான ஒரு பதவி என்று அவர்கள் நினைக்கும் பொழுது அந்த நினைப்பின் மத்தியில் வாழ்ந்த ஒரு நபருக்குள்ள தேவன் ஒரு வெளிச்சத்தை கொடுத்திருந்தாரு. இந்த அமெரிக்காவின் பிரசிடண்டா இருப்பதில்லையா, சர்வ வல்லமை உள்ள வானத்தை பூமியை சிருஷ்டித்த அவருடைய ஊழியத்தை செய்கிற ஊழியத்தை போல உன்னதமான ஒரு பதவி இந்த உலகில் வேற எதுவுமே இல்லை. ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்ப நான் என்ன உங்களை கேட்டுக்கொள்கிறேன்னா, தேவன் உங்கள் மேல் வைத்திருக்கிற ஊழியம் என்பது உன்னதமானது. அடுத்து இந்த ஊழியத்தோட there's a big responsibility. நிறைய பேர் ஊழியத்துக்கு வந்துட்டு அதனுடைய பொறுப்பு என்பதே என்னன்னு தெரியாம என்ன செய்யறாங்க, ஊழியத்தை செய்யறாங்க. ஹல்லேலூயா. ஆனா பொறுப்பு உணர்ந்தவர்களால சும்மா இருக்கவே முடியாது. ஏன்? அவர்கள் அந்த பொறுப்பு உந்திக்கிட்டே இருக்கும், அந்த அன்பு அவர்களை நெருக்கிட்டே இருக்கும், அது ஏறிக்கிட்டே இருக்கும். ஏன்? மக்கள் அவங்க கண்ணு முன்னாடி திரளாக தேவனை விட்டு தூரம் போகும் பொழுது இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை உணர்ந்தவராக சும்மா இருக்க முடியாது. ஏன் இவ்வளவு பெரிய செலவு, ஏன் இவ்வளவு பெரிய கோஆர்டினேஷன், ஏன் இப்படி கொண்டாட கூடுது? அந்த உணர்வு, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, ஆண்டவரே எங்கள் மேல நீங்க வச்சதான அந்த பாரத்தை நாங்க செய்து முடிக்கும் வரைக்கும் நாங்க சும்மா இருக்க மாட்டோம். ஹல்லேலூயா. கோடி கோடியா பணத்தை வச்சுட்டு எந்த வேலையும் செய்யாம இருக்கிறதுக்கு மத்தியில பணமே இல்லாம இப்படிப்பட்ட பெரிய திட்டங்கள் எல்லாம் செய்யறோம்னா அதுதாங்க அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி சீரியஸ புரிந்தவர்கள். ஆகவே பணம் என்பது முக்கியம்தான், பணம் என்பது தேவைதான். ஆனா பணம் தான் எல்லாம் செய்யும் என்று நினைக்காதீங்க. உங்களுக்குள்ளாக தேவன் கொடுத்திருக்கிற அந்த ஊழியத்தின் அபிஷேகம் ஒருத்தனை உந்தி தள்ள ஆரம்பிச்சிருச்சுன்னா பணம் உங்களை தேடி வரும். ஹல்லேலூயா. நம்ம எதை தேடி போறதல்ல, பணத்தை தேடி நம்ம போறதல்ல. எங்க ராமேஸ்வரத்துக்கு வந்தவங்களுக்கு தெரியும், 5 ரூபாயோட ராமேஸ்வரத்துக்கு வந்து சேர்ந்தோம். ஏன்? ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்பதற்காக. இல்லைன்னா நாங்க கொண்டு வந்தோம், நாங்க இத்தனை லட்சம் கொண்டு வந்தோம், இத்தனை கோடி கொண்டு வந்தோம், அதை வச்சு கட்டினோம்னா மகிமை இங்கே தான் வரும். அதனால எங்களை ஒண்ணு இல்லாம எம்டியா கொண்டு வந்து ராமேஸ்வரத்துல இறக்கி இனி செய்யறதெல்லாம் நீங்க இல்ல, உங்களை அனுப்பின நான் உங்களோட இருந்து செய்வேன் என்பதை நிரூபித்த சாட்சி தான் ராமேஸ்வரத்தின் சாட்சி. ஹல்லேலூயா. நீங்க ஊழிய பாதையில கடினமா போறீங்களா? கஷ்டமா போறீங்களா? யாரும் உங்களை பார்க்கறது போல தெரியலையா? யாரும் உங்களை கண்டுக்கிற போல தெரியலையா? நீங்க படுற வேதனைய கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாம சிலவங்க நெக்லெக்ட் பண்ற போல இருக்குதா? கவலைப்படாதீங்க. அவங்க உங்களை ஊழியத்தை அழைக்கல, உங்களை அழைத்தவர் மட்டுமே பாருங்க. அவர் உங்களை கடைசி வரைக்கும் நடத்த, கரம் பிடித்து நடத்த, குறைவில்லாமல் நடத்த. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் ஒரு நன்மையும் குறைவுபடாமல் நம்மை நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இந்த ஊழியம் தேவனே நமக்கு தந்தார் என்கிற உணர்வு இருக்கணும். ஊழியம் என்பது கனமானது என்கிறதான உணர்வு இருக்கணும். அந்த ஊழியத்தோட சேர்ந்து நமக்கு என்ன வரணும்? ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை கேர் பண்ணணும். யோசிச்சு பாருங்க, இந்த 12 பேரை அனுப்புனாங்க வேவு பார்க்கறதுக்காக, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கிறதுக்காக மட்டும் இவங்க அனுப்பல. ஆனா இவங்க செஞ்ச கரெக்ட் வேலை தான் செஞ்சாங்க. போய் எல்லாத்தையும் கணக்கெல்லாம் எடுத்து அப்படியே வந்து என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. ஆனா இவங்க சொன்னதுக்கும் அடுத்து ஒரு 2 பேர் வந்து சொன்னதுக்கு என்ன இருக்கிறது? வித்தியாசம் இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு உண்மையாய் ஊழியம் செய்கிறவர்களையும் உண்மை இல்லாமல் ஊழியம் செய்கிறவர்களையும் ஆண்டவர் வேறு பிரிக்கிற ஒரு காலகட்டத்திற்குள்ள தேவன் இந்த நாட்கள்ல வந்திருக்கிறார். பைபிளை எடுத்தவங்க எல்லாம், பிரசங்கம் பண்ணவங்க எல்லாம், ஆராதனை லீட் பண்ணவங்க எல்லாம் தேவ திட்டத்தை செய்யறாங்க நினைக்காதீங்க. இன்றைக்கு அதற்கு மத்தியில இந்த வேத வசனத்தின் சத்தியத்தின் மூலமாக எது உண்மை, எது உண்மை இல்லை, எது சரியானது, எது சரியில்லாதது என்பதை ஆண்டவர் இந்த நாட்கள்ல நிரூபிக்கிற ஒரு காலகட்டத்தில் ஆண்டவர் வந்திருக்கிறார். அதனால இதுவரைக்கும் நீங்க உண்மையாய் செய்து பலன் பெறாம இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. வருது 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 வருது. ஹல்லேலூயா. அவருடைய பலன் என்ன செய்யுது? அவரோட கூட வருது. தமக்காய் ஊழியம் செய்கிற ஒருத்தரையுமே அவர் சும்மா விடவே மாட்டாருங்க. விடுவாரா? விடவே மாட்டார். ஹல்லேலூயா. பாருங்க, 5 ரூபாயோட வந்தோம். சாட்சி பலமுறை நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனா இன்றைக்கு அந்த ஆண்டவர் செய்கிற காரியங்கள் எல்லாம் அந்த தேவன் செய்கிற காரியம். ஆமென். அடுத்து இந்த விஷயம், இந்த ஊழியத்துல இறங்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள் வரும். நிறைய என்ன வரும்? போராட்டங்கள் வரும். நம்ம வெளியில சொல்ல முடிஞ்ச போராட்டம் இருக்கு, சொல்ல முடியாத போராட்டங்கள் இருக்கு. நேரடியான அட்டாக் இருக்கும், மறைமுகமான அட்டாக்கா இருக்கும். ஃபைனான்ஸ் அட்டாக் இருக்கும், விசுவாச அட்டாக்கா இருக்கும், சரீர ஹெல்த் அட்டாக் இருக்கும். குடும்பங்களுக்குள்ள இன்றைக்கு ஊழியர்கள் கவனித்துக் கொள்ளுங்க. குடும்பங்களுக்குள்ள சத்துரு பலவிதமான வெளி தாக்கத்தை என்ன செஞ்சு பார்த்தான், செஞ்சு பார்த்தான். அதுல என்ன செஞ்சிட்டோம்? ஜெயிச்சிட்டோம். ஆனா இப்ப அடுத்து எதுக்குள்ள கொண்டு வந்து விடுவான்? குடும்பங்களுக்குள்ள கொண்டு வந்து அதுக்குள்ள சில போராட்டங்களை கொண்டு வருவான். ஆனா அந்த போராட்டத்தின் மத்தியிலையும் நீங்க ஒன்று புரிந்து கொள்ளணும், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் என்னை கீழே விடவே மாட்டார், அவர் என்னை தாழ விட மாட்டார், அவர் என்னை கைவிடவே மாட்டார். என்ன பிரச்சனைகள் எனக்கு விரோதமாய் வந்தாலும், என்ன எதிர்ப்புகள் எனக்கு விரோதமாய் வந்தாலும், அதையெல்லாம் செய்யப்பட என் தேவனால் முடியும். ஹல்லேலூயா. வேதத்துல அப்போஸ்தலர் நடவடிக்கையில நிறைய உபத்திரவங்கள் எல்லாம் நீங்க பார்ப்பீங்க. ஆனா இன்றைக்கும் அது போல உபத்திரவம் பிசிக்கலாக செய்து நம்ம தேசத்துல நடந்து கொண்டே தான் இருக்கிறது. ஹல்லேலூயா. எங்க அப்பாவை பார்த்தீங்கன்னா பலவிதமான அடிகள் உதைகள். எங்க அம்மாவை பார்த்தா அவங்களுக்கு அது போல பலவிதமான அடிகள். ஆனாலும் அந்த வீரமான அவங்களுடைய ஜெபம், எங்க தாயை பார்த்தவங்களுக்கு அவங்களோட இருந்து பழகுறவங்களுக்கு தெரியும் அவங்களுடைய அந்த அந்த கரேஜ். இன்னைக்கு சரீரம் பலவீனமா இருக்கு, ஆனா மைக் எடுத்துட்டான்னு வைங்க, அவங்களை நிறுத்தவே முடியாது. அந்த அளவுக்கு சிங்கம் போல என்ன செய்வாங்க, அப்படியே ஒரு பலமான ஒரு தெய்வீக அபிஷேகத்தை தேவன் அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு, கொடுத்து அநேக ஜெப வீரர்களை வீராங்கனைகளை அவங்க எழுப்பி இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. ஒரே ஒரு சாட்சியை மாத்திரம் சொல்லி நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ராமேஸ்வர தீவுல இப்படியாக நாங்கள் ஒரு நாளைக்கு அப்படி ஜெபம் பண்ணும் பொழுது பல கிராமங்கள் வந்து பயங்கரமான ஆட்கள் அப்படியே திரள் திரளாக தேவனை தேடி வர்றாங்க. ஸ்பெஷலா தேவனை அறியாத அந்த ஒரு மார்க்கத்தில் உள்ளவங்க கிராமங்கள் இருந்து சபைக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அற்புதம் நடக்குது, குடிகாரர்கள் மனம் திரும்புகிறார்கள். அற்புத அடையாளங்கள் மூலமாக தேவன் வசனத்தை என்ன செஞ்சிருக்காரு, நிரூபித்துக் கொண்டிருக்க ஜனங்கள் திரள் திரளா வராங்க. இதெல்லாம் ஜனங்கள் கண்டு பயங்கரமான பிரச்சனை. ஆஹா, இன்னும் கொஞ்ச நாள் இவங்களை விட்டோம்னா எல்லாத்தையுமே யாரை மாத்திருவாங்க, அல்லேலியாவை மாத்திருவாங்க. எல்லாரும் யாரை மாத்திருவாங்க, அல்லேலியாவை மாத்திருவாங்க. அதனால இவங்களை மாத்துறதுக்கு முன்னாடி முதல்ல இவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்துரு. என்னது, இங்க இருந்து மருகையா அவ்வளவுதான், அடிச்சு தூக்குறோம்னாக்க மேல வானத்துக்கு என்ன செஞ்சிருன்னு அனுப்பிட்டு திட்டம். இப்ப இவங்களை கொல்லணும்னா இவங்களை கொண்டுட்டு நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கலக்கக்கூடாது. பாருங்க, கொல்லணுமா, அதை எங்க கொல்லக்கூடாது, ரொம்ப விவரமா தான் திங்க் பண்ணுவாங்க. அதனால ரொம்ப திட்டமிட்டு ஒரு பெரிய ஒரு ஒரு பூஜை யாகத்தை அவங்க ஏற்படுத்துறாங்க. தனுஷ்கோடியினுடைய அந்த முனையில 1 லட்சம் ஜனங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு பெரிய யாகம் அவங்க என்ன செய்றாங்க, நடத்துறாங்க. இப்ப இந்த யாகத்தினுடைய முக்கிய டார்கெட் யாருன்னா, யாகத்தினுடைய எங்களை தான் யாகம். புரியுதா உங்களுக்கு? யாகத்துல யாருக்கு மணிப்பொருள்? ஏன்னா எங்க தீவுக்குள்ள 1 லட்சம் பேர் உள்ள வந்துட்டு போனா அதுல ஒரு ஃபேமிலி அவுட் ஆச்சுன்னா பெருசா என்ன செய்யாது, தெரியாது, கூட்டத்தோட கூட்டம் அவுட் ஆயிரும் என்ற லக்க செட் பண்ணி இத அரேஞ்ச் பண்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இவங்களுடைய நியூஸ் எல்லாம் பறக்குது. ஆனா அப்பாவை நேசித்த ஒரு ஊழியர் நைட்ல அப்பாவுக்கு ஃபோன் பண்றாங்க, பாஸ்டர் ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு, இந்த யாகம் வேற எதுக்குமே இல்லை, உங்களை வாஷ் பண்றதுக்கு என்ன செய்யறாங்க, இந்த யாகத்தை ஏற்படுத்துறாங்க. அதனால இந்த நாள்ல பர்டிகுலரா இந்த டைம்ல நீங்க தீவிர என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது, முழு ஃபேமிலியா எங்க சர்ச்சுக்கு வந்துருங்க, நீங்க அங்க தங்கிக்கலாம், இந்த இதெல்லாம் முடிஞ்சு அவங்க போன பிறகு நீங்க போங்க, உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏற்ற சமயத்துல கிடைச்ச நல்ல வார்த்தை, ஏற்ற சமயத்துல கிடைச்ச அப்படின்னு நமக்கு தெரியும். ஆமென். ஆனா எங்க அப்பாவுக்கு தெரியல. நம்மளாம் கரெக்டா பரவாயில்ல, ஆவியானவர் இப்படி செஞ்சு வெளிப்படுத்திருக்கிறாரு. ஆனா எங்க அப்பாவுக்கு இந்த செய்தி வந்தாங்க சொல்றாங்க, thank you pastor, கர்த்தர் உங்களுக்கு இந்த நல்ல வெளிப்பாடு செஞ்சிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறாரு. என்ன ராமேஸ்வரத்துக்கு போலீஸா அனுப்புனாரு. ராமேஸ்வரத்திலிருந்து வெளியே போறதுக்கு என்ன செய்யல, அங்க இருந்து சத்தம் வரல. அந்த சத்தம் வராத வரைக்கும் இந்த பவுலோஸ் எங்க இருந்து போக மாட்டாரு, ராமேஸ்வரத்திலிருந்து வெளியே போக மாட்டாரு. எங்களுக்காய் ஜெபித்துக் கொள்ளுங்கள், எங்களுக்காய். ஹல்லேலூயா. அந்த பாஸ்டர் மனவேதனை படுறோம், ஐயோ இவ்வளவு சம்பவத்தை சொல்லிட்டு என்ன செய்யல, இவங்க கேட்கல, வேற என்ன அடுத்து கான்சிக்வன்ஸ் என்ன நடக்கும் தெரியும். இதை பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது அடுத்த நாள் AK-47ஓட எங்க சர்ச் ப்ராப்பர்ட்டிக்கும் எங்க வீட்டுக்கும் போலீசார்கள் வந்து ரவுண்ட் பண்றாங்க. எப்படி அவங்களுக்கு நியூஸ் போயிடுச்சு, ஏன் சூழ்ச்சி என்ன செய்யுது நடக்குது, அப்ப ப்ரொடெக்ஷனுக்கு போங்க. இப்ப ரெண்டு சைடுல யார் இருக்கா? ஆயுதம் தாங்கினதான வீரர்கள் காத்துக் கொண்டிருக்கிறாங்க. ஆனா எங்க அப்பாவுக்கு அதுலயும் திருப்தி இல்லை. வித்தியாசமான ஆள் எங்க அப்பா, வித்தியாசமான ஆள். ஏன்னா அவர் வந்து ஒரு ஃபெய்த் ஜாம்பவான். இந்த சிபிசிக்கெல்லாம் என்ன செய்ய மாட்டாரு, அசைய மாட்டாரு. அவருக்குரிய தொடர்பெல்லாம் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஹல்லேலூயா.
இன்றைக்கு இந்த ஊழியத்தை இந்த அளவுக்கு சர்வ ஒரு பலத்தோட செய்ய முடிந்தது என்று சொன்னா, அந்த தேவன் கொடுத்த ஞானமும் தேவன் கொடுத்த கிருபையும் தேவன் கொடுத்த அந்த ஏவுதலும் தான் இவ்வளவு பெரிய காரியத்தை செய்ய முடிந்தது. இப்ப என்ன நடந்தது பாருங்க. இப்ப இவங்க எல்லாம் ப்ரொடெக்ஷன் பண்றாங்க. நாங்க சர்ச்சில் என்ன பண்ணிட்டோம்னா, அந்த நடுவுல இருக்கு பாத்தீங்களா அந்த ஜெபம், எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்றோம். சபையில எல்லாம் என்ன செய்யுங்க, வாங்க ஒரு பெரிய யுத்தம் செய்யணும். அவங்க என்ன பண்றாங்களோ பண்ணலையோ, நம்ம வான மண்டலங்களில் கிரியை செய்கிற பொல்லாத சேனைகளுக்கு மத்தியில நம்ம ஒரு யுத்தம் பண்ணி ஆகணும் வாங்கன்னு சொல்லி எல்லாரும் கூப்பிடுறோம். சபை முழுவதும் ஆட்கள் வர்றாங்க. ஜெபம் தொடங்குது. மணிக்கணக்கா ஜெபம் ஓடுது. ஒரு ரபா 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 ஷகா ரகா ஓ ரபா ரிபா ரபா ரபா. அந்நிய பாஷை பேச முடியுமா? பேச பார்க்கலாம். ஓ ரபா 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 ரகா ஓ ரபா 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 ஷகா ரோ திமா ரபா ரபா ஷகா ரகா. ஓ ஹalleluya ஹalleluya. அந்நிய பாஷை பேசுங்க கொஞ்ச நேரம், ஒரு few minutes. ஆமென். ஓ ரபா ஷகா ரபா திமா ரபா ரபா ஷகா ரபா ஓ ரபா ரபா ஷகா. பேசிட்டே இருக்கிறோம். இந்த பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த ஜெபத்துல வந்த ஒரு நபருக்கு பரலோக சில காட்சிகளை கொடுக்க ஆரம்பிக்கிறார். எப்படி காட்சி தெரியுமா? எங்க சர்ச் காம்பவுண்ட் முழுசும் வெள்ளை குதிரைக்கு மேல தூதர்கள் ஏந்தின வாள்களோட ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறதாக காட்சி பார்க்கிறாங்க. வாவ்! இத இந்த ஜெப நேரத்துல அந்த காட்சியை கண்ட சகோதரி அப்படி இந்த ஜெபிக்கிறவங்களுக்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்ல, கர்த்தர் ஒரு காட்சியை காமிச்சாரு. இப்ப நம்ம ஜெபிச்சுட்டு இருக்கும் பொழுது, இந்த அந்நிய பாஷை பேசி அந்த யுத்தம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, நம்ம கேம்பஸை சுத்திலும் ஒரு அப்படியே என்ன வெள்ளை குதிரையில அப்படியே ஒரு தூதர்கள் தங்களுடைய கரங்களை என்ன வச்சிருக்கிறாங்க, வாள்கள் ஏந்தினவர்களாக நம்மளை சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அப்பா சொன்னாரு, நமக்கு AK-47 இல்ல, பரலோகமே AK-47 நம்மளை சுத்தி அனுப்பிடுச்சு. இனி யார் வந்தாலும் பரவாயில்ல, வரலைனாலும் பரவாயில்ல, we are under protection. நம்ம எதுக்குள்ள உட்கார்ந்திருக்கிறோம்? தேவனுடைய பாதுகாப்புக்குள்ள உட்கார்ந்திருக்கிறோம். ஜெப தீவிரமாகுது. இங்க ஜெப தீவிரம் ஆக ஆக தனுஷ்கோடியில யுத்தம் ஸ்டார்ட் ஆகுது. ஆமென். நாங்க ஜெபிக்கிற எங்க கேம்பஸ்ல மையப்பள்ளியில இப்ப அங்க யுத்தம், அங்க வந்த வெளியில உள்ள ஆளுகளுக்கும் உள்ள உள்ள ஆளுகளுக்கும் அங்க யுத்தம் நடக்குது. தண்ணி இல்ல, வனாந்திரம், உப்பு தண்ணி குடிக்க முடியாது. இத்தனாயிரம் பேர் எதிர்பார்த்த 1 லட்சம் வந்த 50,000 பேர் இப்ப அங்கிட்ட இருந்து குஸ்தி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப ஒருத்தன் சொல்றான், உள்ளவன் சொல்றான், நீ பானங்களுக்கு வெளியில போக முடியாது. அவன் சொல்றான், நாங்க எப்படி போவோம், அப்ப நாங்க அங்க லாக் பண்ணிடுவோம், உன் அர்த்தம் கட்டுவோம், இங்க ஒருத்தர் இங்க தெரிஞ்சுக்க முடியாது. இப்ப ரெண்டு பேருக்கு இடையில அங்கிட்டு யுத்தம் பாளையத்துக்குள்ள தேவன் என்ன செய்யறாரு, சண்டையை மூட்டி விடுறாரு. இப்ப நினைச்சான், எப்பா வந்தா எப்படியா தப்பிச்சா முடிஞ்சா ஓட்ட போதும், இல்லைன்னா தீவை விட்டு வெளியில போக அவன் கிடைச்சத வண்டி எடுக்கிறான், பிரேக் எடுக்கிறான், அவன் பாட்டுல ஓடுறான். இந்த ஓடும்போது எங்க அவங்களுக்கு தெரியல. ஹல்லேலூயா. இப்ப புரியுதுங்களா? கர்த்தர் நம்மளோட கூட இருக்கிறார் என்பதை இப்படிப்பட்ட உபத்திரவத்தின் உச்சகட்ட நேரத்தில் அவரே இறங்கி வந்து நமக்கு உதவி செய்கிறவராய் வருவார். ஹல்லேலூயா. இது போல நான் சாட்சி சொல்லணும்னா நிறைய சாட்சிகள் நேருக்கு நேராக என்கவுண்டர் பண்ண எத்தனையோ பிரச்சனை. வாளுக்கு முன்னாடி நின்றிருக்கிறேன், துப்பாக்கி கழுத்துக்கு முன்னாடி நின்றிருக்கிறேன், பூட்டப்பட்ட வீட்டில் எரிப்பதற்கு நின்றிருக்கிறேன், தோலை உரிப்பதற்காக கட்டி வைத்து அடித்த இடத்தில் நின்றிருக்கிறேன். இதெல்லாம் நடக்கும் பொழுது என்னை அழைத்த தேவன் அவர் சர்வ வல்லமை உள்ளவர் என்பதை இதுவரைக்கும் நிரூபித்திருக்கிறார். இனியும் அவர் நிரூபிப்பார். ஹல்லேலூயா. நாங்கள் ஆராதிக்கிற தேவன், ஹல்லேலூயா, எங்களை எல்லா தீங்குக்கும் தப்புவிக்கிறவர். இன்றைக்கு இந்த வார்த்தைகள், சாட்சிகள், அனுபவங்கள் நான் சொன்னதுடைய நோக்கம், உங்களை கர்த்தர் இந்த இடத்துல கொண்டு வந்தது, நீங்க சோர்ந்து இது நடக்குமா, இனி செய்ய முடியுமா என்கிற எண்ணமெல்லாம் வேண்டாம். நான் கண்டிப்பா சொல்றேன், ராமேஸ்வரத்துல அவ்வளவு பெரிய கோட்டைக்கு மத்தியிலேயே தேவனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நபர்கள் இந்த வேதாகமத்தை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா நல்லா வெளிப்பிரகாரம் எடுத்து ஆலயங்களுக்கு போகக்கூடிய அளவுக்கு ஆண்டவர் பெரிய மாற்றத்தை உண்டாக்கி ராமேஸ்வரத்தில் எங்க போனாலும் வசனங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிற சுவர்களை பார்க்க முடியும், சிலுவைகள் உயர்த்தப்பட்ட இடங்களை பார்க்க முடியும். இன்றைக்கு இயேசுவின் நாமம் அந்த தீவுல உயர்த்தப்பட முடியும் என்றால் நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களை கொண்டு ஆண்டவர் மகிமையான காரியங்களை செய்வார். அப்ப விசுவாசத்துக்கு போராட்டம் வருமா வராதா? வரும். ஆனால் அந்த போராட்டத்துல நீங்கள் தனிமை இல்லை. இந்த விசுவாசத்தில் அழைத்தவர் உங்களோட கூட இருக்கிறார், உங்களோட கூட இருக்கிறார், உங்களோட கூட இருக்கிறார். அருமையான ஊழியர்களே, அருமையான ஊழியர்கள் மனைவிகளே, அருமையான வாலிபர்களே, அருமையான ஊழியத்திற்காக துடித்துக் கொண்டிருக்கிறவர்களே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், இந்த ஊழியம் கனமான ஊழியம், இந்த ஊழியம் மேன்மையான ஊழியம். இந்த ஊழியம் செய்வதற்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிள் தேவை, இந்த ஊழியம் செய்வதற்கு ஒரு பெரிய விசுவாச கண்கள் தேவை. நீங்க சின்ன விசுவாசத்தோட தொடங்குங்க, அந்த விசுவாசத்தை கர்த்தர் கனம் பண்ணி பெரிய அளவுக்கு மாற்ற போதுமானவர். ஒரு நிமிடம் நம்ம எல்லாரும் அப்படி எழுந்து நிற்போமா? இந்த நாள்ல தேவன் உங்களை கூட்டிக் கொண்டு வந்த நோக்கம், உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்துல ஒரு பெரிய உயிர் மீட்சியை ஆண்டவர் தரப்போகிறார். ஓ ரபா ஷக்கரா திமலமன மலக சந்துரு. Thank you. இந்த நின்ற வண்ணமாக.